செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூரில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி தலைமையில் தமிழகத்தை போதைப்பொருள் மாநிலமாக மாற்றிய திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் கழுகு பார்வையில். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து கிருஷ்ணகிரி செல்லும் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் அதிமுக முன்னாள் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் கே சி வீரமணி தலைமையில் தமிழகத்தில் போதைப்பொருள் மாநிலமாக மாறி வரும் திமுக அரசை கண்டித்தும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டுள்ளதாகவும் தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருகிறது. இளம் தலைமுறையினர் எதிர்காலம் சீரழிந்து வருகிறது. போதைப் பொருள் கடத்தல் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை திமுக அரசு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போதைப் பொருள் புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என பல்வேறு கோஷங்களை எழுப்பி சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே மூலை முழுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. மூலை முழுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக, போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். போதைப் பொருள் மாவோயிஸ்ட், போதைப் பொருள் மாவோயிஸ்ட், போதைப் பொருள் மாபியாவோடு, போதைப் பொருள் மாபியாவோடு தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வேண்டும் வேண்டும் வேண்டுமடா, வேண்டும் வேண்டும் வேண்டுமடா, வேண்டும் வேண்டும் வேண்டுமடா, வேண்டும் வேண்டும் வேண்டுமடா. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் ஆட்சி வேண்டும்.